முதல்ல சிக்கன் குழம்புக்கு ஆயில் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ பாருங்கள், ஒரு பட்டை, ஒரு லவங்கம், கடுகு, சோம்பு எடுத்துருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இந்த பொருள் பொரிஞ்சு வரும்போது பிரியாணி இலையை ஒன்று பிச்சு வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்திக்கலாம்.
ரம்மிட்ட சரியா?
பொரிஞ்சிருச்சு. இப்போ சிக்கன் சேர்த்திக்கலாம். சிக்கன் கழுவி நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் சேர்த்திக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் காவாங்கம்மா.
சிக்கன் எல்லாம் சேர்த்திட்டோங்க. இதை நல்லா இப்போ கலரி விடுவோம். இந்த சிக்கன் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டுங்க. பாருங்க, எண்ணெயிலே நல்லா வதங்குது. மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம் இப்போது. ஆ மஞ்சத்தூள் சேர்த்தி கலரிக்குவோங்க. தண்ணியே ஊற்றலை, சிக்கனே தண்ணி விடுது பாருங்க. வதங்கட்டும். நான் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடுறேன். எண்ணெயிலேயே சிக்கன் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு தக்காளியும் சேர்த்திருக்கேன். இது கூட மல்லித்தழை சேர்த்திக்கலாம். மல்லித்தழை மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்திருக்கேன். அரைச்ச விழுதை இதெல்லாம் சேர்த்திக்கலாம். பாருங்க, அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த விழுதை சிக்கன் கூட சேர்த்திக்கலாம்.
நல்லா கலரி விட்டுட்டு மூடி போட்டு மூணு விசில் விட்டாச்சுங்க சிக்கனுக்கு. சிக்கன் நல்லா பூ மாதிரி வெந்துருச்சுங்க. அடுத்தது என்னங்க, சாப்பிட்றது தான், பசி வந்துருச்சுங்க. ஸோ வாழை இலையை அறுத்துட்டு வந்துட்டு சுட சுட சாதம் போட்டு வாவல் மீன் குழம்பு, அதில் நடு பீஸ் பாருங்கள், ஒரு பீஸ் போட்டு இப்போ சுட சுட நம்ம சாப்பிட்லாங்க. பாருங்கள், சிக்கன் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. Side by side chicken gravy நம்ம சைடில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இன்றைக்கி ஒரு புடி அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சாப்பிட போகிறோங்க. வில்லேஜ் குக்கிங் சேனல் எல்லாத்துக்குமே பிடிக்கும். அவங்க எப்பயுமே இப்படி தான் நிறைவாக சாப்பிடுவாங்க. அவங்க செய்கிறது யாருக்குமே பிடிக்காமையே இருக்காது. ஆனால் அவ்வளோ சூப்பராக அவங்க சமைப்பாங்க. நாமளும் இன்றைக்கி வாழை இலை போட்டு அது மாதிரி சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் போட்டிருக்கோங்க. மீன் தனியாக எடுத்து வச்சுட்டேன். சரியான சூடுங்க. இப்போ தான் பிசைகிறான் என் பையன். டேஸ்ட் பார்க்குறக்கு எப்படி இருக்குது பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எனக்கு ஊட்டி விட்றேன் அப்படின்னா, இல்லை தம்பி நீ சாப்பிடு, நீ சாப்பிட்டுட்டு எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டேன் அவங்ககிட்ட. நாங்கள் ரெண்டு பேரும் டெம்ட் ஆகி சாப்பிட உட்காந்துட்டோங்க. சரி நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாவா வந்துட்டு நான் மீன் பொரிச்சு தரேன் நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மேரினேட் பண்ணி வச்ச மீன் எடுத்து பொரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே எவ்வளோ அழகாக வீடியோவும் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்களா. அப்புறம் அதுலேருந்து ஒரு மீன் பீஸ் கொண்டு வந்து வச்சாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க சாப்பிட்றதுக்கு. ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு.
பாருங்கள், மீன் எவ்வளோ பூ மாதிரி வந்திருக்குன்னு. குழம்பு மீன் தான் நான் காட்டிகிட்ருக்கேன். கொஞ்சம் மீன் குழம்பு அதோட ஒரு மீன் துண்டு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். என்னென்னா நம்ம மீனை கலரவே இல்லை, அதனால அப்படியே இருக்குது.
மீன் குழம்ப நம்ம டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை, அதனால மீன் முழுசாக அப்படியே இருக்குங்க குழம்புல.
நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி உரம்பரை வந்தாங்க. அவங்களுக்கும் எல்லாமே நிறைவாக சாப்பிட வச்சுட்டு நாங்களும் நிறைவாக சாப்பிட்டுட்டு இந்த நாள் ரொம்பவே சந்தோஷமாக எங்களுக்கு போச்சுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.